திருமறை நேரம், Bible Hour, presented by the National Bible College. கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.
வணக்கம் திருமறை நேரம் நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்து கூறி இந்த வான்வழி வேத வகுப்பு நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகளையும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்படி, அமர்ந்து அதை கவனிக்கும்படி உதவி செய்யுங்க. நிறைய வாலிப பிள்ளைகள் காலையில எழுந்திருக்கிறது இல்ல, தயவுசெய்து குடும்பமா எழுந்து உட்கார்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. இது வேத வகுப்பாக நீங்கள் இதை எடுத்துக்கொண்டு எழுதி படிப்பீர்களானால் அதுல தேவ ஞானம் கண்டிப்பா உங்களுக்கு விளங்கும், பிரயோஜனப்படும். இன்றைக்கு நாம எபேசியர் நான்காம் அதிகாரத்தை தியானிக்க போகிறோம். இதுல ஒரு முக்கியமான சபையை பற்றிய ஒரு இலக்கணம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, எபேசியர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் என்ன செய்தார் தேவன்? அவர் சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். ஐந்து விஷயங்களை பார்க்கிறோம். எதற்காக அப்படின்னு சொன்னா, சபையானது சீர்பொருந்தவும் பக்தி விருத்தி அடையவும் இந்த ஐந்து விஷயங்கள் தேவன் ஏற்படுத்தினார். அப்போ இன்னைக்கு நாம போகிற சபையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இந்த ஐந்து விஷயங்களும் இருக்கிற ஒரு சபையில தான் சீர்பொருந்தவும் பக்தி விருத்தி அடையவும் முடியும். நீங்களே உங்களை பற்றி சில நேரங்களில் குறைப்பட்டுக்கலாம். நான் ஒரு சீராக இல்லையே, நான் தேவனிடத்துல இன்னும் பக்தி விருத்திக்கு எதுவாக வளரலையே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஒருவேளை அது காரணம் எதுவாக இருக்கலாம்? இந்த சபையிலே இப்படிப்பட்ட ஊழியங்கள் இருக்கிறது இல்லைங்களா? இப்படி இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிறீர்களா? கொஞ்சம் தயவு செய்து யோசிக்கணும். நாம நம்மிடத்துல இருக்கிற குறைகளை சரி செய்து கொள்ள எப்பவுமே முயற்சி செய்யறோம். நாம உணர்த்தப்படும் பொழுது நாம் அதை சரி செய்து கொண்டால் பிரயோஜனம் அடைவோம். அது மாதிரி இன்றைக்கு இந்த சபைக்குள்ளாக நீங்கள் சீர்பொருந்தவும் பக்தி விருத்தி அடையவும் தேவன் இவைகளை ஏற்படுத்தி இருக்கிறார். இதை நாம பயன்படுத்தாத அளவில் வேற எங்காகிலும் இருந்தோமானால் நமக்கு நஷ்டம்தான். ஆகவே இந்த காரியங்களை இன்னும் கூடுதலாக இந்நாளில் நாம் அறிந்து கொள்ள போகிறோம். செய்தி போலாங்களா? இன்றைக்கு நம்முடைய செய்தியாளர் தேசிய வேதாகம கல்லூரியினுடைய கல்வித்துறை தலைவர் டாக்டர் peter solomon ஐயா அவர்கள்.
வணக்கம் திருமறை நேர நேயர்களே. ஒப்பற்ற ஆண்டவர், ஆட்டுக்குட்டியானவர், நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவினுடைய பெயராலே உங்களை நான் வாழ்த்தி நீங்கள் சுகமா இருக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த நாள்ல எபேசியருக்கு எழுதின நிருபம் நாலாவது அதிகாரம் முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களை நம்முடைய தியானமாக நாம் கொள்வோம்.
மூன்றாம் அதிகாரத்தில் அந்த ரகசியம், அனந்த ஞானம் சபையின் மூலமாக தெரிய வந்தது என்று நாம் தெரிந்து கொண்டோம். அந்த ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றுகிறோம், நம்முடைய அழைப்பை நாம் தெரிந்து கொள்கிறோம், நாம் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறோம். இரண்டாவது உலகப் போர்ல சமுத்திரத்துல கப்பல்கள் யுத்தத்துல எத்தனையோ அடிபட்டு நொறுங்கியது. சில கப்பல்கள் தவறான முறையில செலுத்தினதுனால அது அழிந்தது. ஒரு முறை ஒரு பெரிய போர்க்கப்பல் எதிரில் வெளிச்சம் தெரிஞ்சது. கேப்டன் சொன்னாரு, எதிரில் வரவன மரியாதையா ஓரமாக போகும்படி அவனுக்கு கட்டளை அனுப்புங்கள் என்று சொன்னார். கட்டளை அனுப்புனாங்க. கட்டளை அனுப்புனா மறுமுனையிலிருந்து எந்த பதிலும் வரல. மாறாக விளக்கு தெரிஞ்சது. உற்று பார்த்தார்கள். இப்படி சொல்லிக்கிட்டே ஏறக்குறைய அந்த போர்க்கப்பல் அந்த விளக்கு தெரிகிற இடத்துக்கு கிட்ட வந்து அது தரையில மோதியது. அதாவது தரை தட்டி விட்டது. என்ன நடந்ததுன்னா, கடல்ல வந்து அந்த வெளிச்சமா பார்த்தது இன்னொரு கப்பல் இவங்க நினைச்சிட்டாங்க. ஆனா ஒரு பெரிய கலங்கரை விளக்கம் அது, அதாவது ஒரு லைட் ஹவுஸ். அது லைட் ஹவுஸ் வந்து கரையில இருக்கு. ஆனா இதை கப்பல்னு தவறான கணிப்பு கொண்ட அந்த போர்க்கப்பலினுடைய கேப்டன் அந்த கப்பலை எதிர்கொள்வதாக நினைத்து அவன் தரைக்கு தட்டி விட்டான். அதாவது கப்பல் வந்து கரை கடற்கரையினுடைய மணலுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை ஒன்றும் செய்ய முடியாது, தள்ள முடியாது உள்ள. இவ்விதமாக அந்த கப்பல் பாழாயிடுச்சு. அது மாதிரி சபையில தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த லட்சியங்களை நாம கவனம் இல்லாம போனோம்னா, பார்த்தோம்னா, நடந்தோம்னா, நாம் வந்து தரை தட்டி போன போர்க்கப்பலை போல நம்ம எவ்வளவுதான் பெரிய கப்பலா இருந்தாலும் நம்முடைய விசுவாச கப்பல் வந்து முழுகிடும், உடைஞ்சிடும், நாசமா போயிடும். அதனால நாலாவது அதிகாரத்துல இருபதாவது வசனம் பாருங்க, நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. ஒரு ஆள் சபைக்குள்ள இருக்கிறார்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவை கற்றுக்கொள்கிறார், கிறிஸ்துவுடைய மனதை கற்றுக்கொள்கிறார், கிறிஸ்துவுடைய குணத்தை கற்றுக்கொள்கிறார், கிறிஸ்துவுடைய சாயலை கற்றுக்கொள்கிறார், கிறிஸ்துக்குள்ளான அன்பை கற்றுக்கொள்கிறார். ஆகவே கிறிஸ்துவை கற்றுக்கொள்வதற்காகத்தான் அந்த அனந்த ஞானத்தை வெளிப்படுத்துகிற சபைக்குள் நாம் வருகிறோம். நாலாவது அதிகாரம் முதல் வசனத்துல மீண்டும் ஞாபகப்படுத்துறாரு, ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து.
இந்த வசனத்துல மீண்டும் ஞாபகப்படுத்துறாரு, உங்கள் நிமித்தம் நான் சிறையில் இருக்கிறேன், சுவிசேஷ வேலை நிமித்தமாக நான் கட்டப்பட்டிருக்கிறேன். இந்த வசனத்துல மூன்று சொற்களை நாம் பார்க்கிறோம். அழைப்பு, பாத்திரம், நடந்து. அதாவது நம்மை அழைத்தார் தேவன். அடுத்தது அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக, அப்படின்னா உறுதியாக, தகுதியாக, ஏற்றாற் போல நடந்து. கிறிஸ்துவ என்பது ஒரு குட்டை மாதிரியான தண்ணி கிடையாது, அது ஓடிக்கொண்டே இருக்கிற நதியை போன்றது. கிறிஸ்துவ என்பது அனுதினமும் வளரக்கூடியது. முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் விசுவாசத்துல நாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். இரண்டாம் வசனம், மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி. சபைக்குள்ள வரும்போது நீங்க மட்டும் இல்லைங்க. முதல் சபையானது எருசலேமில் ஸ்தாபிக்கப்பட்ட போது மூவாயிரம் பேர் இருந்தாங்க. ஆக சபையில நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. நாம் சபைக்குள்ள கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளும்படி வரும்போது மிகுந்த தாழ்மை நமக்கு பெற்றுக்கொள்ளும், சாந்தம் நமக்கு தேவை, நீடிய பொறுமையுடையவர்களாக நம்ம இருக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமா மூன்றாவது வசனத்துல, சமாதான கட்டினாலே ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையா இருங்கள். ஆவியின் ஒருமை, ஆங்கிலத்துல யூனிட்டி ஆஃப் the spirit. அதனால்தான் இன்னைக்கு கிறிஸ்தவ சபைகள் ரெண்டாயிரமா உடைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் ஆவினாலே ஒருமைப்பாட்டை அவர்கள் காத்துக்கொள்ள இல்லை. இதுல கிறிஸ்தவத்தில் இருக்கிற மூன்றாவது பெரும்பிரிவு இந்த பெந்தேகோஸ்து அமைப்புகள் நீங்க பாத்தீங்கன்னா அவர்களுக்குள்ளதான் ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி ஐநூறு வகையான பிரிவுகள் இருக்கு. ரெண்டாயிரம் பிரிவுகள் ஆயிரத்தி ஐநூறு எங்க இருக்குன்னா இங்கதான் இருக்கு. ஆனா பரிசுத்தாவை பத்தி இவங்க தான் பேசிட்டே இருக்கிறாங்க. பரிசுத்தாவியை பேசிக்கொண்டே பிரிந்து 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 தங்களுடைய அடையாளங்களை மாற்றி தொழில் ரீதியாக செய்துட்டு இருக்காங்க. ஆகவே சமாதான கட்டினாலே ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். இங்கே அடுத்து வருகிற வசனங்கள்ல ஏழு விஷயங்கள் பேசப்படுது. இந்த ஏழு விஷயங்களுக்கும் முன்னால ஒரே என்ற ஒரு சொல், அதாவது ஒன் என்ற ஒரு வார்த்தை. இப்போ ஒன்று, இரண்டு, மூன்று நமக்கு என்ன தெரியும்? ஏழு எண்ண மாட்டீங்களா? ஏழுன்றதை எண்ணி காட்ட மாட்டீங்களா? எல்கேஜிக்கு போற ஒரு குழந்தை கூட காட்டும். ஆனா சபையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப குழப்படியா இருக்கோம். உதாரணமா பாருங்க, உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே கவனியுங்கள், நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு, ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்தானமும் ஒரே தேவனுமாகிய பிதா உண்டு. இந்த இடத்துல ஏழு விஷயங்கள் எல்லாம் ஒன்றுதான், ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு ஞானஸ்தானம்ன்ற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பொதுவா இந்த பெந்தேகோஸ்து அமைப்பினர் ஒன்றுக்கு மேற்பட்ட ஞானஸ்தானத்தை நம்புறாங்க. சில பேர் அஞ்சு ஆறு ஞானஸ்தானம் எடுக்கிறவங்க இருக்காங்க.
கத்தோலிக்கமும் புராட்டஸ்டன்ட்டும் தவறான ஞானஸ்தானங்களை இந்நாள் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வேற விஷயம், அதுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துல பாவ மன்னிப்புக்கென்று பிதா குமாரன் பரிசுத்தாவின் பேரால ஞானஸ்தானத்தை கொடுக்கிற மக்கள் மத்தியில எத்தனை ஞானஸ்தானம்னு கேட்டா ரட்சிக்கப்படுவதற்கு ஒன்று, ஆவியை பெறுவதற்கு ஒன்று, இப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா இங்க வசனம் என்ன போட்டிருக்கு? ஒரே ஞானஸ்தானம். அப்ப ஒரே ஞானஸ்தானமா இருக்குமானால் அந்த ஞானஸ்தானத்துக்குள்ள நம்ம பெற வேண்டிய எல்லாவற்றையும் நாம் பெற்றாகணும். ஞானஸ்தானம் பெறும்போது பாவ மன்னிப்பு கிடைக்குது, ஞானஸ்தானம் பெறும்போது ஜீவன் நமக்கு உண்டாகுது, ஞானஸ்தானம் பெறும்போது பரிசுத்தாவி நமக்கு கிடைக்குது, ஞானஸ்தானம் பெறும்போது வரங்கள் கொடுக்கப்படுது, கனிகள் கொடுக்கப்படுது, சகல ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கிறது. அது ஒரே ஞானஸ்தானத்துல நடைபெறணும். ஒரே முறை தாயின் கர்ப்பத்தில் பிறக்கும் போது சரீரமும் வருகிறது, ஆவியும் வருகிறது. ஒரே முறை பாவ மன்னிப்புக்கு ஞானஸ்தானத்தின் வழியாக பாவ மன்னிப்பும் பரிசுத்தாவியும் பேசப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். இந்த ஞானஸ்தானத்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதும் நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரம், ஒன்பதாவது அதிகாரம், பத்தாவது அதிகாரம், அப்புறம் பதினாறாவது அதிகாரம், பதினெட்டாவது அதிகாரம், பத்தொன்பதாவது அதிகாரம், இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பாவ மன்னிப்பும் பரிசுத்தாவியும் ஒரு சேர பேசப்பட்டிருக்கு. ஆனா இந்த கடைசி காலத்துல ஒரே கர்த்தர்னா அர்த்தம் வழங்குது, ஒரே ஆவினா அர்த்தம் வழங்குது, ஒரே ஞானஸ்தானம் அர்த்தம் வழங்கல. இந்த கோளாறை நீங்க திருத்திக்கணும். நீங்க யாரா இருந்தாலும் சரி, போக்கு செல்ல இடமில்லை. சரி, இந்த மாதிரி நாம் வாழ்கிற ஒரு காரணத்தினால சபைக்குள்ள ஒரு பூரணத்தை நாம் அடையணுமா? பதினோராவது வசனம், மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்த உடனே நாளைக்கு நீங்க பாஸ்டர் ஆயிட முடியாது, போதகர் ஆயிட முடியாது. ஒவ்வொரு நாளும் நாம் வளர்ச்சி அடையணும். கிறிஸ்துக்குள்ள ஒரு முழுமையான மனிதன் அப்படின்றத ஒரு ஆள் நம்ம சொல்றதா இருந்தா அந்த மனிதனுக்கு ஒரு இருபத்தைந்து வயது அல்லது முப்பது வயது இருந்தா அவன் ஒரு முழு மனிதனா நம்ம சொல்லலாம். ஏன்னா பருவங்கள் அவன் கடந்து ஒரு ஆணித்தரமாக நிலையான ஒரு மரத்தை போல இருக்கிறான். அது மாதிரி வாழ்க்கையில கிறிஸ்துக்குள்ள பூரண புருஷராக நாம் மாற வேண்டும். கிறிஸ்துவை பற்றுகிற அந்த விஷயத்துல நாம் மாற வேண்டும். கலங்கரை விளக்கத்தை எதிரி கப்பல் நினைச்சு இந்த கப்பலை விட்டான் அவன், அதனால இந்த கப்பல் நாசமா போச்சு. கலங்கரை விளக்கம் இந்த கப்பலுக்கு பாதுகாப்புக்காக இருக்கு.
எதிரிலே கலங்கரை விளக்கம் இருந்தா பட்டணம் ஒன்று இருக்கிறது, நீங்கள் கரைக்கு அருகில் வருகிறீர்கள் என்பதை சகிமை காட்டுறதுக்கு தான். அந்த இரவிலே காண்பிக்கிற அந்த வெளிச்சம் அந்த கப்பலுக்கு பாதுகாப்புக்காகவும் வழி நடத்துவதற்காகவும் தான் இருந்தது. அது மாதிரி சபையில தேவன் ஏற்பாடு செய்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் ஒரு கலங்கரை விளக்கத்தை போல இருக்கு. சகல பரிசுத்தவான்களோடு கூட நாம் பூர்ண புருஷராக வளருவதற்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு திட்டமாக இருக்கிறது. பன்னிரெண்டாம் வசனம், பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு. யார் சீர் பொருந்தும் பொருட்டு? பரிசுத்தவான்கள். இங்கே உலகத்தில் இருக்கிற அசுத்தமான மக்களை குறித்து பேசல, சபைக்குள்ள இருக்கிற செயின்ட்ஸ் டூ எயிட்டி ஃபைவ் பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும். கவனிச்சீங்களா என்ன போட்டுக்கு? கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை, சரிதானே? அதனால தான் நாங்க கிறிஸ்துவின் சபைன்னு சொல்றோம், வேற பேரை சொல்றது இல்லை. ஏனென்றால் சபை கிறிஸ்துவனுடையதாக இருக்குது. அதை அவர் தமது சுய ரத்தத்தினாலே சம்பாதித்தார் என்று அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும். அப்ப சபையானது வந்து வளரணும், பூரணத்துவத்தை அடையணும், பக்தி விருத்தி அடையணும். பக்தி விருத்தி அடைந்தால்தான் ஒரு சபையானது தன்னுடைய வேலையை முழுமையாக நிறைவேற்ற முடியும், கர்த்தருடைய சித்தம் செய்ய முடியும், சுவிசேஷ வேலைக்காக வெளியே செல்ல முடியும், உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். இங்கே ஒரு முக்கியமான வசனம், பதிமூன்றாவது வசனம். உங்க வீட்டுல இங்கிலீஷ் பைபிள் இருந்தா நீங்க அதை திறந்து படிங்க. வேற மொழி கிரேக்க மொழியில இருந்தா திறந்து படிங்க, தமிழ்ல இருந்தாலும் படிச்சு பாருங்க. நாங்க ரொம்ப காலமா சொல்லிட்டு வரோம், ஆனா ஜனங்க உணர்ச்சி அடையல. பாருங்க, அவர் சிலரை இருக்கா, இந்த சிலரை என்பது ஒரு ஒண்ணு நீங்க நினைச்ச கூடாது, பன்மை தானே அது. சிலரை அப்போஸ்தலராகவும், ஆங்கிலத்தில் பாத்தீங்கன்னா அப்பாசல்ஸ் ப்ளூரல்ல இருக்கு. அடுத்தது தீர்க்கதரிசிகளாகவும், நீங்க இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ப்ராஃபட்ஸ் இருக்கு, ப்ராஃபட் இல்ல ப்ராஃபட்ஸ். சிலரை சுவிசேஷகராகவும் இவாஞ்சலிஸ்ட், சிலரை மேய்ப்பராகவும் பாஸ்டர்ஸ், சிலரை போதகராகவும் டீச்சர்ஸ். இந்த வேதாகமத்தை ரொம்ப காலமா படிக்கிற மக்கள் இந்த ஒரு சின்ன விஷயத்தை கவனிக்கல. அதாவது ஒரு சபையில ஒரு ஆளு இருந்து வழி நடத்தக்கூடாது, இது தேவனுடைய திட்டம்.
சபையை ஒன்றுக்கு மேற்பட்ட மக்கள் இருந்து நடத்தணும். சபையில ஒரே ஒரு ஆள், நீங்க நீங்க பாருங்க, இந்த மினிஸ்ட்ரிஸ் சொல்ற விஷயங்கள் எல்லாம் கவனிச்சீங்கன்னா ஒரு ஆள் இருப்பாரு, அவர் அவங்க ஒய்ஃபை வச்சுக்குவாரு, அப்புறம் அவங்க பையனை வச்சுக்குவாரு, அப்புறம் அவங்க சொந்தக்காரங்களை வச்சுக்குவாரு, அதுக்கப்புறம் ஒரு ட்ரஸ்ட் வச்சுக்குவாரு, எல்லாத்தையும் அவரே பார்த்துக்குவார். சபை அப்படி இல்லை. எப்படி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கை விசாரிக்க மூன்று ஜட்ஜி, இரண்டு ஜட்ஜி, ஏழு ஜட்ஜி உட்கார்றாங்களோ, அது மாதிரி சபை வந்து புளூராலிட்டி ஆஃப் the ministers, பன்மை வாய்ந்த ஊழியக்காரர்களால் நடத்தப்படுது. இதுல தலைமை போதகர் என்ற ஒரு டைட்டில் இப்பெல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி புதிய ஏற்பாட்டுல இல்லை. எல்லாரும் சகோதரர்களாக இருக்கிறாங்க. மேய்ப்பராக, போதகராக, சுவிசேஷகர்களாக சேர்ந்து பணியாற்றி ஒரு ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சா கூட இன்னொரு ஆள் திருத்திடுவான், ஒரு ஆள் தப்பா சொன்னா கூட இன்னொரு ஆள் இல்லைன்னு சொல்லுவான். அதனால தான் புளூராலிட்டியை வச்சாங்க. கிறிஸ்து வந்து பரலோகத்தில் இருக்கார், பூலோகத்தில் அவருடைய சரீரமாகிய சபை இருக்கு. இந்த சபையை நடத்துவதற்கு தேவன் என்ன செய்யறாரு? மனிதர்களையே அதனுடைய நடத்துனர்களாக வைக்கிறார். ஆனா எல்லாரும் அந்த வேலையை செய்திட முடியாது. இந்த செட்டப்பை மொத்தமா மாத்திட்டாங்க இந்த காலத்துல. முதல் நூற்றாண்டுல இருந்த சபை இப்படிதான் இருந்தது. இந்த சபை மாதிரி நடக்கிறவங்க இப்படிதான் இருக்காங்க இன்னை வரைக்கும். ஆனால் பிரிவினை சபைகள், நாமகரண கூட்டங்கள், விழுந்து போன கிளைகள், ஒடிந்து போன மரங்கள், இரண்டு தரம் செத்து வேறிட்டு போன மரங்கள் இப்படி இல்லாம தனி மனிதனுடைய தோள் மேல உட்கார்ந்து கொண்டு அந்த ஆள் தலையாட்டினா அது ஆவியானவர் ஆட்டினார், அவர் வாயை திறந்தா ஆவியானவர் பேசினார், அவர் எதை செய்தாலும் தவறாக ஒப்புக்கொள்ள மக்களும் ஆயத்தமாயிட்டாங்க. ஆகவே பதினாறாவது வசனத்தை சொல்றாரு, நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல். பலவிதமான காற்று வந்து மோதும் போது எல்லாம் தும்பு தூசி எல்லாம் பறக்கும், மரம் வேரோடு பிடுங்கும் இல்லையா? அந்த மாதிரி தவறான போதனைகளில நீங்கள் சிக்குண்டு போகாமல் ஒரு குழந்தையா அப்படியே குனிஞ்சிட்டே இல்லாம நீங்க எழுந்து புருஷனாக மாறுங்க. உங்களுடைய சபையை இவ்விதமாக பாருங்கள், அனந்த ஞானம் வெளிப்படுகிற சபையாக பாருங்கள், தேவனுடைய ரகசியம் வெளிப்படுகிற சபையாக பாருங்கள், உள்ளான மனுஷனில பரிசுத்தாவில பலப்படுகிற சபையாக பாருங்கள், கிறிஸ்துக்குள் வேரூன்றி அன்பின் அகல ஆழம் உயரம் இவைகளை தெரிந்து கொள்கிற சபைக்குள்ள இனி நீங்க குழந்தைங்களா இருக்கக்கூடாது, எல்லாரும் வளரணும். பதினைந்தாம் வசனம் பாருங்கள், அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு. சத்தியம்னா கிலோ என்னன்னு கேட்டுட்டு இருக்கோம் இப்போ.
அதானே நாங்க போறதுதான் சபை, நாங்க போறதுதான் சரி அப்படின்றது அதுதான் சத்தியமா? அல்ல. சத்தியம் என்பது கிறிஸ்துவை பற்றிய விஷயம். கிறிஸ்து நமக்கு சபை குறித்து பேசியிருக்கிறவைகள் தான் சத்தியம். ஆக பிரியமானவர்களே, அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு கவனியுங்கள், தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்வர்களா இருக்கும்படி அப்படி செய்தார். ஆகவே ஒவ்வொரு கிறிஸ்தவனும் முதல் நூற்றாண்டிலிருந்து இன்றைய நூற்றாண்டு வரைக்கும் கிறிஸ்துவை பற்றி கொண்டு வளருகிற மனிதனாக இருக்க வேண்டும். மனுஷனுக்கு குழந்தை உருவாகும் போது தாயினுடைய கர்ப்பத்துல முதல்ல தலை, அதுக்கப்புறம் தான் அந்த உறுப்பெல்லாம் வளருது. அது மாதிரி கிறிஸ்துவாகிய தலையை நாம் பற்றி கொண்டு சத்தியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் நாம் வளர வேண்டும் என்று தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். பதினாறாம் வசனம், அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியா இருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்கு ஏதுவாக சரீர வளர்ச்சி உண்டாக்குகிறது. எப்படி ஒரு சின்ன குழந்தை பிறந்த பிறகு அது எப்படி எல்லாம் இருக்கும், அது வளர்ந்து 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 அது பெரிதாக மாறி ஒரு முழு மனிதனாக மாறும்போது அதனுடைய உடல் எவ்வளவு கட்டாக, எவ்வளவு திறன் உள்ளதாக, முறுக்கேறியதாக, அழகுள்ளதாக, சகல வேலைகளை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளதாக மாறுகிறதோ, அவ்விதமாக கிறிஸ்து நமக்கு சபையிலே வைத்திருக்கிற அந்த ஆவின் ஒருமைப்பாட்டை காத்துக்கொண்டு பரிசுத்தவான்களாக நாம் சீர்பொருந்தி பக்தி விருத்தி அடைந்து தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளே இசைவாக கூட்டி இணைக்கப்பட்டு வளர வேண்டும். இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கா? ஒரு போர்டு, ஒரு லெட்டர் எடு, ஞாயிற்றுக்கிழமை போவோம், காணிக்கை கொடுப்போம், ஒரு பிரசங்கம் ஒண்ணு கேட்டுட்டு வீட்டுக்கு வரோம். இதுதான் சபை நம்ம நினைக்கிறோம். அங்க ஒரே ஒரு ஆளு, அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லுவாரு. கேட்டா ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினாரு, நான் நேர்ல ஆண்டவரை சந்திச்சேன், என்னை பொன் அறையில கொண்டு போனாரு, கதவுகளை திறந்து காண்பித்தாரு, இப்படி சொல்றவங்க மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பாத்தீங்களா பிரியமான? சத்தியமானது, தேவனுடைய ரகசியமாகிய அந்த சத்தியமானது முதல் நூற்றாண்டு காலத்தில் கொடுக்கப்பட்டது உண்மையா இருக்குமானால் அந்த சத்தியம் உங்களையும் என்னையும் இன்றைக்கு ரட்சிக்கிறதாக இருக்கிறது. ஆகவே நாம் தேவனுடைய சமூகத்துல வர வேண்டும். இப்பொழுது பதினேழாம் வசனத்துல சொல்றாரு, ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். எப்போ அனந்த ஞானத்தை தெரிந்து கொள்ளும் சபைக்குள்ள வந்து விட்டோமோ, எப்பொழுது நாம் பரிசுத்தவான்களாக சீர்பொருந்தும்படி பக்தி விருத்தி அடைகிறோமோ, எப்பொழுது தலையாகி கிறிஸ்துவை நாம் பற்றி கொண்டோமோ, இசைவாக கூட்டி ஒரு முழு மனிதனாக எழுப்பப்படுகிறோமோ, இனி நாம் புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே, புறஜாதிகள்னா தேவனற்ற மக்கள். அவர்களுடைய மதம், மார்க்கம், வழி, சமூகம் வீணான சிந்தையில் இருக்கிறது. இப்படிப்பட்ட மக்கள் எப்படி இருக்காங்க? பதினெட்டாம் வசனம் பாருங்க. அவர்கள் புத்தியிலே அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து புத்தியிலே அவர்கள் கடினப்பட்டிருக்கிறார்கள். ரோமர் ஒன்று இருபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம், உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது. They were darkened in their heart. இப்படிப்பட்ட மக்களிடத்திலிருந்து நாம் வெளியே வந்திருக்கிறோம். இந்த மக்களுக்கு வந்து உணர்வே கிடையாது. என்ன சொன்னாலும் ஏறவே ஏறாது இல்லையா? சில பேர் சொல்றான், மண்டை ரெண்டா பொளந்தா கூட ஏறாதுன்னா உண்மைதான். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில பெருவாரியான மக்களுடைய நிலை தான். பத்தொன்பதாம் வசனம், உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். மதம் மனிதனுடைய உணர்வை தூண்டுகிற ஒன்றாக இருக்குது. உலகத்திற்கு எந்த மதத்தை நீங்க பார்த்தாலும் அந்த மதத்துக்குள்ள மனிதனை வந்து மிருக நிலைக்கு தாழ்த்தத்துக்கு தான் வழி சொல்லி இருக்கு. ஆனா தேவனுடைய நிலைக்கு, பரிசுத்த நிலைக்கு, உன்னத நிலைக்கு, அன்பின் நிலைக்கு, அழியாமைக்கு உயர்த்துகிறதாக கிறிஸ்தவம் இருக்கிறது. ஆகவே உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களை ஆவலோடு நடப்பிக்கும்படி காம விகாரத்துக்கு உட்பட்டிருக்கிற அந்த நிலையிலிருந்து நம்ம வெளியே வரணும். ஆகவே இருபத்தி ஓராம் வசனம் பாருங்கள். இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே. இப்போ இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறவைகளெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளணும். எங்க போறது? புதிய ஏற்பாட்டுக்கு நம்ம வரணும். இந்த வேதாகமத்தை நம்ம படிக்கணும். இதை தவிர வேற எதையும் நம்ம கை கொள்ளக்கூடாது. ஆகவே இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கேட்ட சத்தியத்தின்படி நாம் போதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போகும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வீட்டுல துணிகள்லாம் வைத்திருக்கிற அலமாரி, அதுல நீங்க வந்து எடுத்து ஒண்ணு உடுத்தணும்னு சொன்னா நல்ல உடையை எடுத்து உடுத்துவீங்க. குறிப்பாக ஒரு திருமண நாள்ல உடுத்துறதுக்கு எப்படிப்பட்ட உடையை நம்ம தேர்ந்தெடுப்போம்? அதான் முதலும் கடைசியுமான உன்னதமான உடை, அதை தான் நம்ம உடுத்துவோம். அன்னைக்கு யாராவது அழுக்கானதும் கிழிந்து போனதும் வெட்கத்துக்குரியதும் அவமானத்துக்குரியதுமான உடைகளை நம்ம எடுத்து உடுத்துவோமா? உடுத்த மாட்டோம். இந்த மாதிரி தான் பழைய நடக்க இருந்தது. நம்ம கிறிஸ்துக்குள் அவரை அறிந்து கொண்ட போது, நம்முடைய உள்ளத்துல அவருடைய ஆவி வந்து தங்கிய போது, நாம் ஒரு புதிய மனிதனாக இருக்கிறோம். ஆகவே நீதியை நாம் தரித்துக் கொள்கிறோம். நாம் எதை செய்தாலும் நம்முடைய பேச்சு, நம்முடைய சுவாபம் மாற்றப்பட்டதாக இருக்கிறது. முப்பத்தி ஓராம் வசனத்துல சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்றெந்த துர்குணமும் உங்களை விட்டு நீங்கி கடவது. எல்லாம் தூக்கி போட்டுருங்க, இதெல்லாம் பழையவைகள் தூக்கி போடுங்க. முப்பத்தி ரெண்டாம் வசனம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயிருந்து கிறிஸ்துக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட மக்களை தான் புதிய சமுதாயமாக, புதிய திருச்சபையாக, புதிய சரீரமாக, கிறிஸ்துவனுடைய உடலாக, அனந்த ஞானத்தை தெரிந்து கொண்ட மக்களாக புதிய ஏற்பாடு நமக்கு காண்பிக்கிறது. ஆகவே எட்டாம் வசனம் பாருங்க, ஆதலால் அவர் உன்னதத்துக்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார். ஏறினார் என்பதனாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினோருமா இருக்கிறார். சபையானது இப்படிப்பட்ட ஈவுகளை பெறுவதற்காகத்தான் சிறைப்பட்டவர்களை, பாவத்திலே சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி அவர்களுக்கு கிறிஸ்து இப்பொழுது வரங்களை அளித்திருக்கிறார். நல்லது நண்பர்களே, நாளை நாம் சந்திப்போம். பிரார்த்தனை செய்வோம். இரக்கம் நிறைந்த தகப்பனே, உமது ஆலோசனைகளாகிய ஐஸ்வர்யமிக்க வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் மெய்யான நீதியிலும் பரிசுத்தம் நிறைந்த புதிய மனிதனை தரித்துக் கொள்ளும்படியாக ஆவலோடு காத்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளான மனுஷனை பலப்படுத்தும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென்.
என்ன நேயர்களே, இன்றைய செய்தி உங்களுக்கு புரிந்ததா? உங்களுக்கு இந்த செய்தி குறித்ததான கேள்விகள், சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்குமானால் எங்களிடத்துல தெரியப்படுத்துங்கள். இதுவரையும் நீங்கள் பார்த்து ரசித்த இந்த நிகழ்ச்சிகளை குறித்த கருத்துக்களை எங்களுக்கு தொலைபேசி மூலமாகவோ கடிதங்கள் மூலமாகவோ எஸ் எம் எஸ் மூலமாகவோ நீங்கள் தெரியப்படுத்தி வருவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்று எபேசியர் நிருபம் நான்காம் அதிகாரத்திலிருந்து செய்தியை கேட்டிருக்கிறீர்கள். சபையை பற்றியும் சபையின் அமைப்பை பற்றியும் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். இன்று நீங்கள் கேட்ட செய்தியிலிருந்து உங்களுக்கான பரிசு கேள்வி இதுதான். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும்படியாக ஏற்படுத்தப்பட்ட ஐந்து விதமான ஊழியங்கள் எவை? கேள்வியை மறுபடியும் சொல்லுகிறேன், எழுதிக் கொள்ளுங்கள். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும்படி ஏற்படுத்தப்பட்ட ஐந்து ஊழியங்கள் எவை? இந்த கேள்விக்கான பதிலை உடனே எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சியை பார்த்து பயன்பெறுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சி பல்வேறு நேரங்களிலே வாரத்தின் ஒவ்வொரு நாளும், அதாவது ஏறக்குறைய மாதத்திலே முப்பத்தி இரண்டு அரை மணி நேர நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகிறது. பாருங்கள், பயன்பெறுங்கள். தேவ ஆசீர்வாதமும் கிருபையும் இந்த நாள் முழுவதும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
திருச்சபைக்கான பொருட்கள், சர்ச் ப்ராடக்ட்ஸ். அன்பர்களே, திருச்சபைக்கு தேவையான கம்யூனியன் ட்ரே, அதாவது பந்தி பாத்திரம், கம்யூனியன் கிரேப் ஜூஸ், திராட்சரசம், காணிக்கை பைகள், ஞானஸ்நான தொட்டிகள், மெகாபோன், ஆம்பிளிஃபயர்ஸ் இவைகளை வாங்க.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருமறை நேரம், ஐம்பத்தி எட்டு, சர்ச் தெரு, குமரன் நகர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு இரண்டு. தொலைபேசி எண் இரண்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு இரண்டு. நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். சத்தியத்தை நீங்கள் கேள்விப்பட வேண்டும். ரோமர் பத்து பதினேழு. சத்தியத்தை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். யோவான் இருபது முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. சத்தியத்தை கேட்டு நீங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழு முப்பது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிட வேண்டும். ரோமர் பத்து ஒன்பது பத்து வசனங்கள். பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற வேண்டும். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்துக் கொண்டு வந்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். வேதாகமத்தை இலவசமாக தபால் வழியாக படிக்க விரும்புகிறீர்களா? பதினைந்து பாடங்கள் அனுப்பப்படும். விருப்ப மொழியை தெரிவியுங்கள். இறுதியில் உரிய சான்றிதழ் வழங்கப்படும். Write for free Bible correspondence course immediately. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருமறை நேரம், ஐம்பத்தி எட்டு, சர்ச் தெரு, குமரன் நகர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு இரண்டு. தொலைபேசி எண் இரண்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு இரண்டு.